Laika விண்வெளிக்கு போன முதல் உயிரினம் பத்தி நாம இப்போ பார்க்கலாம். சரி, இது என்ன கதைன்னா, 1957ல sovietunion ஸ்புட்னிக் 2ங்கிற விண்கலத்துல லைக்காவை அனுப்பிச்சாங்க. அப்போ விண்வெளி போட்டி பயங்கரமா இருந்த காலம். மனுஷங்க விண்வெளியில உயிர் வாழ முடியுமான்னு பார்க்கறதுக்கு இது ஒரு முக்கியமான ஆனா ரொம்ப சோகமான முயற்சிங்க. முதல்ல பாத்தீங்கன்னா, எதுக்கு லைக்காவை தேர்ந்தெடுத்தாங்க? அப்போ சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் விண்வெளி போட்டி உச்சத்துல இருந்துச்சு. மனுஷங்களை அனுப்புறதுக்கு முன்னாடி விலங்குகளை வச்சு பார்க்கலான்னு முடிவு பண்ணாங்க. நாய்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கும், பழக்கிறதுக்கும் சுலபம்னு சோவியத் விஞ்ஞானிகள் நாய்களை தேர்ந்தெடுத்தாங்க. இதுல Laika, அதற்கு முதல்ல குட்ரியாப்கான்னு பேரு, ரொம்ப அமைதியா சின்னதா இருந்ததாலையும் கேமராவுக்கு நல்லா தெரியற வெள்ளை நிறத்திலையும் இருந்ததால செலக்ட் ஆச்சு. அது மாஸ்கோ தெருவிலிருந்து பிடிச்ச நாய். அடுத்ததா லைக்காவோட பயணமும் அந்த சோகமான முடிவும். ரொம்ப கடுமையான பயிற்சிகள் எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் நவம்பர் 3, 1957ல ஸ்புட்னிக் 2 விண்கலத்துல அதுக்குன்னு தனியா ஒரு அறை, ஆக்சிஜன், சாப்பாடு எல்லாத்தோடையும் அனுப்புனாங்க. விண்கலம் சுற்றுப்பாதைக்கு போனதும் பயத்துல லைக்காவோட இதய துடிப்பு அதிகமாச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துல சரியாயிடுச்சு. பிரச்சனை என்னன்னா, அந்த விண்கலத்தோட வெப்ப கட்டுப்பாட்டு கருவி வேலை செய்யல. அதனால உள்ள பயங்கரமா சூடாகி கலனை அனுப்புன கொஞ்ச நேரத்திலேயே Laika பாவம் இறந்து போச்சு. ஆனா இந்த உண்மை பல வருஷம் கழிச்சு தான் வெளியில வந்தது. கடைசியா லைக்காவோட தியாகத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, விஞ்ஞானிகளுக்கு இது ஒரு ஒன் வே ட்ரிப்னு முன்னாடியே தெரியும். ஏன்னா விண்கலத்தை திரும்ப பூமிக்கு கொண்டு வர டெக்னாலஜி அப்போ இல்ல. இருந்தாலும் பூமியோட சுற்றுப்பாதைக்கு போன முதல் உயிரினம் Laika தான். மனுஷங்க விண்வெளிக்கு போறதுக்கு அதோட தியாகம் ஒரு முக்கியமான முதல் படியா அமைஞ்சது. ஆக மனித விண்வெளி பயணங்களோட முதல் அத்தியாயத்துல லைக்காவோட தியாகம் என்னைக்கும் வரலாற்றுல நிலைஞ்சு நிற்கும்.